குருதோஷம் என்பது ஜாதகத்தில் குரு பகவானின் நிலை பலவீனமாக அல்லது தோஷமான இடத்தில் இருப்பது. இது குழந்தை பாக்கியம், கல்வி, திருமணம், பணியியல், ஆன்மீகம் ஆகியவைகளில் தடைகளை ஏற்படுத்தும். இதை நிவர்த்தி செய்ய எளிய ஆன்மீக பரிகார வழிகள் உள்ளன. சக்தி வாய்ந்த பரிகாரங்களை தருகிறேன். குரு தோஷம் நீக்கும் எளிய பரிகாரங்கள். ஒன்று. தொட்டியூர் தட்சிணாமூர்த்தி வழிபாடு. வியாழக்கிழமை காலை சிவன் கோவிலுக்கு சென்று தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் மலர், வெண்கழி நீர், நேற்றைய நெல்லிக்காய், பச்சை பந்தல் கொண்டு பூஜை செய்யவும். மந்திரம் ஓம் குரவே நம நூற்று எட்டு முறை ஜபிக்கவும். இரண்டு. குரு பீஜ மந்திர ஜபம். ஓம் கிராம் கிரீம் குரோம் ச குரவே நம. தினமும் காலை நேரத்தில் நூற்று எட்டு முறை ஜபிக்கவும். சிறந்த நேரம் வியாழக்கிழமை. மூன்று. குருவாசிக்கான தானம். சாது பிராமணருக்கு வெள்ளை பைசம், மஞ்சள் நூல், பச்சை தோட்டக்கடலை, சாம்பல் நிற துணி, இலவங்க பட்டை இவை குரு பகவானுக்கு சமர்ப்பித்து தேவையானவர்களுக்கு தானமாக அளிக்கலாம். நான்கு. அரசமரம் சுற்றி வழிபாடு. வியாழக்கிழமைகளில் அரசு மரத்தை சுற்றி பதினொன்று முறை சுற்றி துளசி, மஞ்சள், குங்குமம் மற்றும் விளக்கு ஏற்றி ஜபம் செய்யலாம். ஐந்து. குரு பகவானுக்கான ஸ்தோத்திரம். வியாழ பகவான் ஸ்தோத்திரம் அல்லது நவரத்ன மாலை தினசரி அல்லது வாரத்தில் மூன்று முறை வாசித்தால் நல்ல பலன். ஆறு. கல்வி, திருமணம், குழந்தை பாக்கியம் குருவின் கட்டுப்பாடில் இருக்கிறதால் குழந்தை பிறப்பிற்கு தக்க பரிகாரம் புண்ணிய பூஜைகள் குரு பெயர்ச்சி தினங்களில் சிறந்தது. விவாகத் தடை நிவாரணம் குருவருள் பெறும் திருமணதேவி பூஜை. சிறப்பு ஆலோசனை. குரு தோஷம் இருக்கிறவங்க வாழ்க்கையில் தாமதம், சோர்வு, தீர்மான குறைவு வந்தாலும் நம்பிக்கையுடன் மேலுள்ள பரிகாரங்களைத் தொடர்ந்து செய்து வந்தால் வாழ்க்கை எழுச்சியுடன் மாறும்.